பழனி அடிவாரம் வியாபாரிகளுக்கு வணிகர் சங்கம் ஆதரவு மாவட்ட தலைவர் அறிவிப்பு திண்டுக்கல் மாவட்டம் பழனி அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக அடிவாரம் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தங்களது ஆதரவை மாவட்ட தலைவர் ஜே பி சரவணன் தலைமையில் தெரிவித்தனர் தொடர்ந்து திருக்கோவில் நிர்வாகம் அடிவாரம் கிரிவலம் பாதி முழுவதும் இரும்பு கம்பிகள் கொண்டு தடுப்பணைகள் அமைக்கப்பட்டு இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் செல்ல முடியாதவாறு வைக்கப்பட்டு வருகின்றன இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளின் நலனுக்காகவும் பல்வேறு போராட்டங்களை அப்பகுதி பொதுமக்களும் வியாபாரிகளும் முன்னெடுத்து வரும் நிலை சீதநாதன் சந்த் சிவனேசனை சந்தித்து அனைத்து வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக தங்களது முழு ஆதரவை தெரிவித்தனர் மேலும் அடிவார பகுதியில் உள்ள பொதுமக்களை பாதுகாக்கவும் வியாபாரிகளை பாதுகாக்கவும் உயர்நீதிமன்றம் உரிய ஆய்வு செய்து தீர்ப்பு வழங்க வேண்டும் எனவும் திருக்கோவில் நிர்வாகம் தொடர்ந்து பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது மட்டுமில்லாது வியாபாரிகளையும் பாதுகாக்க வேண்டும் பொதுமக்களுக்கு மதிப்பு அளிக்க வேண்டும் என்று வணிக சங்கம் சார்பாக தெரிவித்து வருகின்றனர் மாநில மாவட்ட பொருளாளர் செந்தில் குமார் கௌரவ தலைவர் கண்ணுசாமி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சம்பத்குமார் மாவட்ட சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் மணிமன்னன் மணிகண்ணன் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஷ் மாவட்ட துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் அசார சூழ்நிலை போயிட்டு இருக்குது அதனால அவனுடைய போராட்ட களத்தில் நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம் எங்களுடைய ஆதரவையும் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம் சாங்கியான மாநில தலைவருடைய அனுமதி பெற்று மண்டல தலைவரோட கலந்து ஆலோசனை பெற்று கடலடைப்பு போராட்டம் நடத்தலாமா அல்லது உண்ணாவிரதம் இருக்கலாமா என்று சொல்லி எங்களுடைய நிர்வாகியோட கலந்து ஒரு முடிவு எடுத்து உங்களிடம் கூறுகிறோம் அடிவாரப்பதி நடத்தக்கூடிய அனைத்து போராட்டத்துக்கும் அபிநாடமனை சேர்ந்த பள்ளி பள்ளிவாபு சார்பா எங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுக்கிறோம் நன்றி